கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஞானத்தோடு கையாளுதல் என்கிற தலைப்பில் நான்சி டிமாஸ் வாகுமுத்தின் சீக்கிங் ஹிம் பாட்காஸ்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சிந்தனையை தியானிக்க இருக்கிறோம். நீதிமொழிகள் 7வது அதிகாரத்தில் ஒரு வாலிபன் புத்தியற்ற ஒரு பெண்ணை சந்தித்து அவளோடு கூட அவளுடைய வீட்டுக்கு போகிறத காண்கிறோம். அந்த பெண் அந்த வாலிபனிடத்துல தன்னுடைய கணவர் வீட்டில் இல்லைன்னு நீண்ட பிரயாணமாக போயிருக்கிறாருன்னு சொல்லி இனிய வார்த்தைகளால் அவனை பிடித்து ஒரு தவறான உறவுக்குள்ள வழி நடத்துறத பார்க்குறோம். ஒருவேளை அந்த பெண்ணுக்கு நிறைவேற்றப்படாத ஆசைகள் இருக்கலாம். ஒருவேளை அவளுடைய கணவர் பிரயாணத்தினால அவள் விரும்புகிறதை விட நீண்ட நாட்கள் அவளோடு வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பெண் தன்னுடைய தேவைகளையும் மனதின் ஏக்கங்களையும் குறித்து ஆண்டவரை தேடுவதற்கு பதிலாக தன்னிடத்தில் இல்லாத காரியங்கள் மேலே கவனம் செலுத்தி பாவத்தின் வழியாக அதை பெற்றுக்கொள்ள நினைக்கிறா. நான்சி சொல்கிறாங்க, இதே காரியத்தை செய்கிற பல பெண்களிடத்துல இருந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த பெண்கள் தங்களோட வீட்டில் உள்ள பிரச்சனைகளுக்கு இணையத்தின் வழியாகவோ அல்லது மற்ற வழிகளில் தகாத உறவுகள் மூலமாக பதில் அளிக்க முயற்சி செய்கிறாங்க. நான்சி சொல்கிறாங்க, உங்கள் கணவரிடத்துல நீங்கள் பார்க்க விரும்புகிற மாற்றங்கள் ஏதாவது இருந்தால் அந்த காரியங்களை குறித்து எப்படி ஞானத்தோடு கையாள்வதுன்னு ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தேவன் ஈவாக கொடுத்த நன்மைகளுக்கு நேராக கவனம் செலுத்தி அவரிடத்துல திருப்தி அடையும் போது தவறான காரியங்களையும் பாவ செயல்களையும் தவிர்த்து ஞானத்தோடு பதிலளிக்க அவர் உதவி செய்வார். ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய இருதயத்தின் எண்ணங்களை உமக்கு முன்பாக திறந்து வைக்கிறேன். என்னுடைய ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நான் தவறான வழிகளில் திருப்தி செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளும். என் கணவரிடத்தில் நான் காண விரும்புகிற மாற்றங்களை குறித்து ஞானத்தோடு பேசவும் செயல்படவும் கற்றுத்தாரும். நீர் கொடுத்த ஆசீர்வாதங்களை எண்ணி நன்றி செலுத்தவும் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன்.